இன்றைக்கி நம்ம பைபிள் ஸ்டடியில் பார்க்க போகிறது ரூத் புத்தகம். அதில் மொத்தம் 4 அதிகாரங்கள் மட்டுமே உள்ளன. அது எழுதினவங்க யாருன்னு நமக்கு தெரியல. இந்த புத்தகத்தில் 2 பெண்கள் வந்து கைம்பெண்களாக இருந்து சாவு போன்றவையை பார்த்து அதுக்கப்புறமா திருப்பி மறுவாழ்வு பெறுறதை பற்றி நம்ம பார்க்குறோம். ஆண்டவரை வந்து தெய்வமாக நம்பி வந்ததுனால ஆண்டவர் வந்து அவங்களுக்கு புது வாழ்வு கொடுக்குறத இந்த இதில் பார்க்குறோம்.
எலிமெலேக்குன்னு ஒருத்தர் இருப்பார். அவர் வந்து யூதா குலத்தை சேர்ந்தவர். அவருக்கு நகோமிங்கிறவர் மனைவி. அவங்களுக்கு 2 பையங்க இருப்பாங்க. அந்த பையங்க பேர் மக்லோன் மற்றும் கிளியோன் ஆகும். அவங்க வந்து எப்ராத்து குடியினரை சேர்ந்தவங்க. யூதாங்கிற நாட்டில் இருந்து மோவாபு தேசத்துக்கு போயிருப்பாங்க. ஏன்னா நீதி தலைவர்கள் இருந்தபோது யூதா நாடு வந்து பஞ்சத்தில் இருந்திருக்கும். அதனால அவங்க அந்த மோவாப் தேசத்துக்கு பிழைக்க போயிருப்பாங்க. போன இடத்துல அந்த 2 பையங்களுமே மோவாபிய பெண்களான ஓர்பால் மற்றும் ரூத்தை வந்து கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. அப்புறமா திரும்ப வந்து என்ன நடக்கும்னா, அந்த ஊர்லேயே வந்து எலிமெலேக்கு இறந்து போயிடுவார். அவர் இறந்து 10 ஆண்டுகள்லேயே அவரோட 2 பிள்ளைங்களும் மரித்து போயிடுவாங்க. அதனால் வந்து நகோமி என்ன பண்ணேன்னு தெரியாமல், நான் போன இடத்துல எனக்கு இப்படி ஆயிடுச்சு, எனக்கு பெரும் துன்பம் ஆயிட்டுன்னு சொல்லி அவங்க திருப்பி வந்து யூதா நாட்டுக்கே திரும்பி வர்றாங்க. நகோமி வந்து அவங்க மருமக்கள்களை உங்கள் அம்மா வீட்டுக்கே நீங்கள் போங்க, அங்கே போய் வேறு யாரையாவது கல்யாணம் பண்ணி உங்கள் லைஃப்பை பார்த்துக்கோங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்க இல்லை, நாங்கள் உங்கள் கூட தான் வருவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ திருப்பியும் வந்து நகோமி இல்லை, நீங்கள் உங்கள் இதை பாருங்கன்னு சொல்லும்போது ஓர்பா மட்டும் போயிடுவாங்க மோவாபு தேசத்துக்கே திரும்பி. ஆனால் ரூத் வந்து உங்களோட ஊர் தான் என்னோட ஊர், நீங்கள் கும்பிட்ற தெய்வம் தான் எனக்கும் தெய்வம்னு சொல்லி இஸ்ரேலோட ஆண்டவரை வந்து அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. அக்செப்ட் பண்ணிட்டு யூத இனத்துக்கே வந்துடுவாங்க. வந்து நகோமிக்கு துணையாக இருப்பாங்க. அவங்க வயல்வெளியில் போய் வேலை செய்வாங்க. வேலை செய்கிற இடத்துல அவங்களுக்கு நெருங்கிய உறவினரான போவாஸ்னு ஒருத்தர் இருப்பார். அவர் வந்து அந்த காலத்தில் எப்படின்னா, ஒரு கணவர் இறந்துட்டார்னா அவரோட தம்பியை வந்து கல்யாணம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு உறவு தான் போவாஸ்க்கும் ரூத்துக்கும் இருந்தது. அதனால் அவர் முறை உறவினராக தான் இருந்தார். காப்பாற்றக்கூடிய முறை உறவினர் தான் வந்து கல்யாணம் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது போவாஸ் வந்து ரூத்தை வந்து, போவாஸ் பெரிய செல்வந்தராக இருந்தால் கூட அவர் ரூத்தை வந்து ஏற்றுக்கிறாரு. ஏன்னா அவளோட குணாதிசயங்களை பார்க்குறாரு. அது மூலமாக அவங்க 2 பேரும் வந்து திருமணம் பண்ணி ஆண்டவரோட வம்சாவளியான தாவீது வரக்கூடிய தாவீதுடைய தாத்தாவான ஓபேதை வந்து போவாசும் ரூத்தும் பெற்றெடுக்கிறாங்க. அதை தான் பற்றி நம்ம இந்த ரூத் புத்தகத்தில் பூரா பார்க்கணும்.